ரைட், ஸோ நான் ஒரு வைரலாக ஒரு ட்ரெண்டிங்கான நியூஸ் ஒன்றை பற்றி நான் பேசலாம்னு நினச்சேன். ஆல்மோஸ்ட் ஒரு டென் டேஸாக அது ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. இப்போ தான் ரீசெண்டாக ஒரு one or two days back தான் நான் இதை பற்றி கேள்விப்பட்டேன். ராஜஸ்தானில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு ஒரு குழந்தை வந்து நியூ பார்ன் பிறந்து சில மாசத்துல நினைக்கிறேன், அந்த குழந்தை கிட்னாப் ஆகுது. கிட்னாப் ஆன உடனே அவங்க அவங்க அப்பா அம்மா வந்துட்டு அந்த குழந்தைய பயங்கரமாக தேடுறாங்க. So after maybe more than a year, ஒரு வருஷம் கழிச்சு அந்த குழந்தைய வந்துட்டு அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் தான் கிட்னாப் பண்ணியிருக்கிறாருன்றது செய்தி வந்து அவங்க அவங்க சொந்தக்காரரை தேடி போகிறாங்க. அவர் இன்னொரு பட்டணத்தில் அந்த குழந்தைய வளர்க்குறாரு. இந்த இந்த நியூஸுடைய ஸ்பெஷாலிட்டியே அந்த நியூஸ்க்கு ஃபைனலாக வந்த ட்விஸ்ட்டு தான் ஆக்சுவலாக. ஸோ அந்த குழந்தைய தேடி போகிறாங்க, அந்த குழந்தைய கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ போலீஸ் வந்து அந்த குழந்தைய வந்து அந்த கிட்னாப்பர் கையிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்பா கிட்ட கொடுத்தோன்னா, அம்மா கிட்ட கொடுத்தோன்னா, அந்த குழந்தை அழுகுது, நான் மறுபடியும் அந்த கிட்னாப்பர் கிட்ட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன் எபிக் ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் பேப்பர்ஸில் அதை குறித்து, இந்த சம்பவத்தை குறித்து போட்டிருந்தாங்க. இதுக்கு ஆக்சுவலாக சைக்காலஜி சைக்காலஜியில் நினைக்கிறேன் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, that is called a Stockholm syndrome. சில நேரத்தில் when people kidnappers, கொஞ்ச நாள் நம்ம என்ன ஆகிடுவோம்னா, நம்மளை யார் கிட்னாப் பண்ணிட்டு போனோமோ அவங்களே நம்ம நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிடும். அவங்கள அவங்களு அவங்கள அவங்களே அவங்கள வந்து எனக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிடும். That is called Stockholm syndrome. We start loving the kidnapper. நம்மளை யார் தூக்கிட்டு போனாங்களோ, நம்மளை யார் அடிமைப்படுத்தினாங்களோ அந்த மனிதர்கள் மேலேயே நம்மளுக்கு அன்பு பெருகிடும். ஸோ நம்ம நம்மளை விடுவிச்சுட்டு வேற ஒரு சூழ்நிலையில வச்சா கூட நம்மளுக்கு இன்னும் அந்த கிட்னாப்பர் மேலதான் நமக்கு அன்பு இருக்கும். This is a baby ஆக்சுவலா. ஸோ அந்த குழந்தைக்கு எதுவும் தெரியாது. So we shouldn't blame the baby. But many times as Christians we have the same mind set. இது வந்து இது ஏதோ இன்னைக்கு நேற்று வந்த சம்பவம், நேற்று வந்த ஒரு மைண்ட் செட் கிடையாது. நீங்க எண்ணாகமம் பதினோராவது அதிகாரத்துல அங்க வந்து இஸ்ரவேல் ஜனங்களுடைய மைண்ட் செட்டும் அப்படியே தான் இருக்கு. எண்ணாகமம் பதினோராவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, அங்க ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வந்துட்டாரு. பத்து வாதைகளை அனுப்பி செங்கடல், அவங்க அங்க இருக்கும்போது புலம்பிட்டு இருந்தாங்க, ஐயோ எங்களுக்கு அடிக்கிறாங்க, எங்களுக்கு இவ்வளவு வேலை இருக்குது, இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு புலம்பிட்டு இருந்தாங்க. ஸோ காட் ரெஸ்கியூஸ் தம். செங்கடல் எல்லாம் தாண்டி அவங்களை வந்து இங்க கூட்டிட்டு வராரு, கானான் தேசத்துக்கு நேராக நடத்தி கொண்டு இருக்கிறார். ஆனாலும் அந்த ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, அந்த பதினோராவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, நாங்க எகிப்துல சாப்பிட்ட மீன்கள், வெள்ளரிக்காய், கோமுட்டிக்காய், கீரைகள், வெங்காயங்கள், வெள்ளை பூண்டுகள் நினைக்கிறோம், அங்க எவ்வளவு நல்லா இருந்துச்சு, இங்க வந்து எங்களை எவ்வளவு சாவடிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு. We can see this in different places even in their journey. பல நேரத்துல வந்துட்டு ஆண்டவர் வந்து அவங்களை விடுவிச்சு கொண்டு வந்திருந்தா கூட அவங்க இன்னும் அந்த அடிமைத்தனத்துல தான் அவங்க அடிமைத்தனம் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. They left Egypt but their minds were still in Egypt. அதாவது அவங்க their bodies left Egypt but their minds were still in Egypt. அவங்களோட சரீரம் அந்த அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்துச்சு, ஆனா அவங்க மனசு இன்னும் அந்த அடிமைத்தனத்தை தான் விரும்பிருச்சு.
ஆஹ் ந- நம்மளும் நம்மளும் பல நேரத்துல பாவ வாழ்க்கையில இருந்திருக்கிறோம். நம்மளுடைய முன் முன்- ம- நம்மள முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப ஒரு மோசமான வாழ்க்கையில இருந்திருப்போம். But God rescued us, God delivered us, and இன்னைக்கு வந்து நம்மள ஒரு விடுதலையில வச்சிருக்கிறாரு. ஆனா பல நேரத்துல we go back to the to the same old stuff because we love being a slave to the slaves. அடிமைத்தன அடிமைக்கு இன்னும் அடிமையா இருக்கிறது தான் நம்மள நம்- நம்மளுக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ஆம், இந்த நேரத்திலும் I just want to end this with just this one verse. இந்த ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நான் வாசிச்சுட்டு நான் முடிச்சிடுறேன். அஹ், கலாத்தியர் நான்காவது அதிகாரத்துல ஆறாவது வசனம் ஏழாவது வசனம் வாசிங்க, எப்படியாக போட்டிருக்கிறோம். மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க தேவன் தமது குமாரனோட ஆவியை உங்களுக்கு கொடுத்தார். அப்பா அப்பா ஃபாதர், அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற ஆவியை கொடுத்திருக்கிறாரு. ஆதலால் நீ நீ அடிமையா இராமல் புத்திரனா இருக்கிறார். You are no more a slave, but you are a son. So God has rescued us, God has delivered us, and it is very important we live in that uh, uh, அந்த புத்திரனை போல, ஒரு மகனை போல நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அடிமைத்தனத்திற்கே திரும்பாமல், அஹ், அடிமைத்தனத்தையே பத்தி யோசிக்காம, அந்த வெள்ளரிக்காய் கோமுட்டிக்காயின்னு யோசிக்காம, அஹ், ஆண்டவர் என்னை ஒரு விடுதலைக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாரு, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னேறி செல்லணும். So don't have the Stockholm syndrome. Don't love the devil. <laughs> God rescued you from the devil. பிசாஸ் கையிலேருந்து அவங்களை காப்பாத்திட்டாரு. அஹ் இன்னும் அந்த பிசாஸ் மேல அன்பு வைக்காம, அஹ் வெள்ளரிக்காயம் கோமுட்டி காயம் பத்தி யோசிக்காம, பாலும் தேனையும் குறித்து யோசித்து முன் செல்லலாம். ஆமென்.